இன்றைக்கும் அதுதான் நடந்துச்சு. அலார சத்தத்துக்கு பிறகுதான் சுகமான தூக்கமே வரும். ஆனால் வழக்கம் போல் அவ எழுப்பி விட்டுட்டா. அவன்னா பவா, என் ஒய்ஃப். இது ஒரு முதுகலை காதல். பிஜி படிக்கும்போது லவ். ஆச்சரியமாக லவ் மேரேஜில் போய் முடிஞ்சிச்சு. இப்போ 2 குழந்தைங்க. மூத்தவ மதி, சின்னவ கவின். சந்தோஷமான வாழ்க்கை. சந்தோஷமான வாழ்க்கைன்னா கொஞ்சம் உடம்பு போடத்தானே செய்யும். என்ன நமக்கு ஒரு சுத்து அதிகமாகவே போட்டுருச்சு. அதான் பிரச்சனையே. என் ஒய்ஃப் வேற காலையில சீக்கிரமாக எழுப்பி ஜாக்கிங் போ வாக்கிங் போன்னு ஆரம்பிச்சிட்டா. அது என்னமோ அவன் என் நல்லதுக்கு தான் சொல்கிறா, நமக்கு தான் கொஞ்சம் சோம்பேறித்தனம். இந்த வழக்கம் போல் அவள் அர்ச்சனைய ஆரம்பிச்சிட்டா. உன்னை லவ் பண்ணும்போது நீ எப்படி இருந்த, ஸ்லிம்மாக இருந்த, இப்போ பாரு செனப்பண்ணி மாதிரி இருக்க. அன்னைக்கு ஸ்கூட்டியில் ஆஃபீஸ்க்கு ட்ராப் பண்ணில என் ஃப்ரெண்டு என்ன சொன்னா தெரியுமா? ஸ்கூட்டி பாவமா, நீ ஸ்கூட்டி ஓட்டிட்டு வரும்போது நீ மட்டும்தான் தெரியுறியா, பின்னாடி இருந்த நானும் தெரியலையா, நீ ஓட்டிட்டு வந்த ஸ்கூட்டியும் தெரியலையா. <laughs> இந்த மாதிரி பல்வேறு அர்ச்சனைகளை கேட்டு கேட்டு பழகிட்டேன். எஸ், நீங்க நினைக்கிறது கரெக்ட். அதே பழமொழி தான், பஃபல்லோ இன் the rain. கொஞ்ச நேரத்தில் தடாபுடான்னு எல்லாரும் வழக்கம் போல் கிளம்பியாச்சு. குழந்தைங்கள ஸ்கூலில் விட்டுட்டு அவளை ஆஃபீஸில் ட்ராப் பண்ணிட்டு நானும் ஆஃபீஸுக்கு ஆன் the வே. அப்போ வந்துச்சு அந்த ஃபோன் கால் குலசேகரன்ட்ட இருந்து. குலசேகரன் என்னோட யூஜி மேட். அவன்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு. இல்லை ரொம்ப மாதம் வருஷமே கூட ஆயிருக்கலாம். இப்போ எதுக்கு கால் பண்ணுறான்னு யோசிச்சுக்கிட்டே வண்டியை ஓரங்கட்டேன். என்ன சேகரு எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்டா மாப்பிள்ள, நீ எப்படி இருக்கிற அப்படின்னா. சிறப்பு மச்சி, என்னடா திடீர்னு ஃபோனுன்னு கேட்டதுக்கு, ரம்யாவை ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டான். நம்ம கபடி ரம்யா தானே? ஏண்டா நம்ம கேங்கடா ரம்யா, மறக்க முடியுமா? ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு. ஏன் ரம்யாவுக்கு என்ன? Cancer, last stage. அங்கே அடையாறில் தான் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. முடிஞ்சா போய் பார்க்குறியா? அவன் இதை சொன்னதும் சில நொடிகள் வந்து போக்குவரத்து சத்தமோ கோடை வெயிலோட உக்கிரமோ எதுவுமே உரைக்கலை. விவரம் முழுக்க கேட்டுட்டு ஃபோனை வச்சேன். அவளுக்கா இந்த நிலமை? ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு ரம்யாவை பார்க்க அடையாறு கேன்சர் இன்ஸ்டிடியூட் கிளம்புனேன். எண்ணம் முழுக்க கல்லூரியும் ரம்யாவும் மட்டும்தான் இருந்தாங்க. ரம்யா என்னோட முதல் பெண் தோழி. பாய்ஸ் ஸ்கூல்லையே +2 வரைக்கும் முடித்த எனக்கு காலேஜ் தான் co education. She is my friend, good friend. தஞ்சாவூரில் டவுசர் போட்டு கபடி விளாட்ற பொண்ணு, ஆச்சரியமான பொண்ணு.
தமிழ்நாடு டீம்லையும் கொஞ்ச நாள் விளாண்டா. நல்ல உயரம், கலர். எங்கள் டீமில் எல்லாருக்கும் ரம்யா நல்ல ஃப்ரெண்டு மட்டும்தான். அவளுக்கும் அப்படிதான். ஆனால் மற்றவங்களுக்கு ரம்யா மேலே ஒரு க்ரஷ் இருந்துச்சு. அப்புறம் நான் ஒல்லியா, கருப்பா, குருவி கூட்டு தலையோட கண்ணாடியில் பார்த்தா எனக்கே சிரிப்பு வர மாதிரி இருப்பேன். ஆனால் ரம்யா என்கிட்ட அடிக்கடி சொல்லுவா, நீ அழகாக இருக்க, சுருட்டு முடி உனக்கு அழகாக இருக்கு, கொஞ்சம் குண்டானா போதும் சூப்பராக இருப்பான்னு சொல்லுவா. ஒரு நாள் ரம்யா கிட்ட இருந்து நைட்டு ஒரு 10:45 இருக்கும் ஃபோன் வந்துச்சு. என்னமோ ஏதோன்னு எடுத்தா, டேய் இன்டர் காலேஜ் ஈவெண்ட்ஸ் முடியறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு, இப்போ தான் பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கேன், மற்றவங்கெல்லாம் போயிட்டாங்க, தனியாக நிற்கிறேன், வீட்டுக்கு போகணும், எங்கள் ஏரியா இந்த நேரத்தில் எப்படி இருக்கும்னு தெரியும்ல, தனியாக போக முடியாது, 2 கிலோமீட்டருக்கு மேலே உள்ளே நடக்கணும்ல, உனக்கு தான் தெரியுமே, பயமாக இருக்குடா, வீடு வரைக்கும் துணைக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்டா. ஒல்லியாக இருப்பேன் நான், என்னைய பார்த்து எவனுமே பயப்பட மாட்டான். நான் இவளுக்கு பாதுகாப்புன்னு எப்படி நினச்சான்னு தெரியல. போனேன். என்னை பார்த்ததும் ரம்யாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். அவள் முகத்தில் அப்பட்டமாக தெரிஞ்சிச்சு. வீடு வரைக்கும் பேசிக்கிட்டே போனோம். அவள் பயம் இல்லாமல் போகிறதுக்காக இல்லை, நான் பயம் இல்லாமல் போகிறதுக்கு. வீடு வந்து சேர்ந்ததும் தான் நிம்மதி வந்துச்சு. நான் தான் காலிங் பெல் அடித்தேன். ரம்யா ஏதோ சொல்ல வந்தா. அதுக்குள்ளே அவங்க அம்மா கதவை திறந்துட்டாங்க. தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டா. நல்லாவே தெரிஞ்சுது அவள் thanks சொல்ல வரல. என்ன சொல்ல வந்தான்னு அதுக்கப்புறம் நானும் கேட்டுக்கல, அவளும் சொல்லலை. யூஜி முடிஞ்சிச்சு. அப்புறம் வேறு காலேஜ், வேறு ஃப்ரெண்ட்ஸ். ரம்யாவை பார்க்கவே இல்லை. இப்போ நான் பார்க்க போகிற ரம்யா எப்படி இருப்பா? என்னை அடையாளம் கண்டுபிடிச்சிருவாளா? தெரியல. ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு. நிச்சயம் இதை சொல்லியே ஆகணும். அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட் வந்தால் கலங்காமல் பயப்படாமல் இருக்க முடியாதுங்கிறது அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு. நாட்களை எண்ணிக்கிட்டு இருக்க எத்தனை மனித முகங்கள், அவங்களோட உறவுகள். இதில் என் ரம்யா எங்க? அது ரம்யாவா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கும் போதே பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்த ரம்யாவோட அம்மா என்னை பார்த்துட்டாங்க. வந்த அழுகையை அடக்கிட்டு என்கிட்ட நல்லா இருக்கியான்னு கேட்டாங்க. பதில் சொல்ல முடியல. உண்மையை சொல்லப்போனால் என்ன சொல்றதுன்னு தெரியல. ரம்யாவுக்கு மொட்டை போட்டிருந்தாங்க. இவ ஏன் ரம்யாவா? ஒடிசலான உருவம், கருவளையங்கள் சூழ்ந்த கண்கள், அந்த கபடி பிளேயர் ரம்யாவாவ?
அவ தூங்கிட்டு இருந்தது நல்லதுன்னு தோணுச்சு. அவ கண்களை சந்திக்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் பத்தலை. ஆனா அம்மா அவளை எழுப்பிட்டாங்க. நான் தடுத்தும் கேட்கல. கண்ணை திறந்த ரம்யா என்னை பார்த்தா. அந்த பார்வையிலேயே தெரிஞ்சிச்சு அவ என்னை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டான்னு. அவ கொஞ்சமா சிரிச்சா. ஆனா என்னால் சிரிக்க முடியல. அழக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். தலையாட்டி கிட்டக்க வர சொன்னான். போனேன். என்னமோ சொன்னா, புரியல. இன்னும் கிட்டக்க போய் காது கொடுத்து கேட்டேன். அவ சொன்னது, நீ அழகா இருக்க, குண்டா அழகா இருக்க.